Stray dogs especially stray டாக்ஸ்ன்னு சொன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும்.
ஆமா. அத கம்யூனிட்டி டாக்ஸ்ன்னு சொல்ல சொல்றாங்க.
கம்யூனிட்டி டாக்ஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. நாய் கடிச்சிடுச்சு அப்படிங்கிற வலியில வேதனையில இருக்கிறவன்கிட்ட போய் நாய் இப்படி குலைக்கும், நாய் அப்படி குலைக்கும், இப்படி குலைச்சா பசிக்குது, அப்படி குலைச்சா அதுக்கு வலிக்குது அப்படின்னு பேசக்கூடிய நீங்க இந்த ஈர வெங்காயம் எல்லாம் பேச தெரியுதுல்ல.
ஆ கொலைச்சு வந்து இல்ல நான் எனக்கு
ஒரு தெருவுல நாயா மனுஷனா அப்படின்னு ஒரு ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்ஸோட இருக்கக்கூடிய நாய்கள், தற்காப்பு உணர்வோடையே என்னைக்குமே செயல்படக்கூடிய அந்த நாய்கள் மனுஷங்களை பார்த்தா கடிக்கத்தாங்க செய்யும். ஒரு நேரம் லிஃப்ட் வேலை செய்யலைன்னா மாடிப்படி ஏறி போலாம்னா அங்க ஒரு பத்து நாய் படுத்திருக்குமா, உங்களுக்கு பயமா இருக்கா, உள்ளே விடாது அது. இதை எதிர்த்து பேசுறவங்க எல்லாம் டாக் ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இன்னைக்கு இருக்கக்கூடிய dog lovers பேசுறாங்க. என்னமோ அவங்களுக்கு மட்டும்தான் ஜீவகாருண்யம் இருக்கிற மாதிரியும் மத்தவன் எல்லாம் தெருல இருக்கிற கண்டா சுட்டு தள்ளு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுற மாதிரியும் பேசுறாங்க.
ஆமா.
அப்படி கிடையாது. சந்தியான்னு ஒரு நடிகையோட இன்டர்வியூ நேத்து பாக்குறேன். நீங்க டாக் ஃபீடர்ஸ் மேல நீங்க எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டியை கொண்டு வந்து சுமத்தலாம்? அப்போ பேர் வைக்கிறதும் சோறு வைக்கிறதும் மட்டும்தான் உங்க வேலையா? தொட்டில இருக்கிற குழந்தைய வந்து கடிச்சிட்டு போகுது ஒரு நாய் அப்படின்னு சொல்றாங்கங்க. தொட்டில இருக்கிற குழந்தை என்னங்க ப்ரொவோக் பண்ணிருக்கோம்? மிருகங்கள் கிட்ட காட்டக்கூடிய அந்த கருணையே ஏன் உங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்க மேல வரமாட்டேங்குது? பாதிக்கப்படுறது பாமர மக்கள் தானே. பங்களால இருக்கிறவனையா நாய் கடிக்குது, பங்களால இருக்கிறவங்க பிரச்சனை வருது. அவங்க வீட்டு குழந்தைங்க எல்லாம் அழகா காம்பவுண்டுக்குள்ள வந்து ஸ்கூல் பஸ் ஏத்திக்கிட்டு போகுது, காம்பவுண்டுக்குள்ள கொண்டு வந்து இறக்கி விடுது. நீங்க எங்க போறதா இருந்தாலும் கார்ல போறீங்க, கார்ல வரீங்க. ரோட்ல நடந்து போனாதானே பாமர மக்களுடைய வலி வேதனை என்ன அப்படிங்கிறது தெரியும். ஐம்பது லட்சம் ரூபா ஒரு வக்கீலுக்கு கொடுக்கறதுக்கு ஐம்பது லட்சம் ரூபா வச்சு ஒரு ஒரு ஏரியால இருக்கிற நாய்கள் எல்லாம் நியூட்ரல் பண்ணலாமே, வேக்சினேட் பண்ணலாமே, அதற்கான டிரைவர் நீங்க எடுக்கலாமே. எங்க இருந்துமா வருது இவ்வளவு காசு இந்த என்ஜிஓஸ்க்கு?
Spark media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருக்கும் விருந்தினர் மருத்துவர் மற்றும் சமூக ஆர்வலர் டாக்டர் ஷர்மிளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ சமீபத்துல அ நீயா நானால ஒரு dog show, dog lovers versus others அத பத்தி ஒரு விவாத நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரொம்ப ஒரு பேசு பொருளா இருக்கு. அந்த நிகழ்ச்சி பத்தின கருத்து, நான் dog lovers பேசினதும் அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க பேசுனத பத்தி ரொம்ப பெரிய விஷயமா ஆயிட்டு இருக்கு. அத பத்தின உங்களுக்கு
பாதிக்கப்பட்டவங்க ஒரு பக்கத்துல வந்து அவங்களுடைய உள்ள குமுறலை வந்து அவங்க வெளிப்படுத்தினாங்க. பட் இன்னொரு பக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் இன்சென்சிட்டிவா வந்து அதை ஹேண்டில் பண்ணாங்களோ அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து சமூக வலைதளத்துல நிறைய வந்தது.
ம்.
அதை கண்டிச்சு நானே வந்து நிறைய தளங்கள்ல வந்து நான் பேசியிருக்கேன். அதை தாண்டி அந்த நிகழ்ச்சியில வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான சொல்யூஷன் இதுக்கு கொடுக்கப்படலையோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் வந்து எனக்கு இருக்கு. ஒரு பக்கம் வந்து உள்ள குமுறல்கள்லாம் அந்த மக்கள் வந்து கொட்டுறாங்க. பட் இதற்கான என்ன கன்ஸ்ட்ரக்டிவ் சொல்யூஷன், இதை நோக்கி வந்து எப்படி வந்து நம்ம பயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அந்த எபிசோட்ல வாங்க தொடவே இல்லை அன்பார்ச்சுனேட்லி.
ம். ம்.
இத்தனைக்கும் அங்க மருத்துவர்கள் இருந்தாங்க, அனிமல் ஆக்டிவிஸ்ட் இருந்தாங்க.
ஆமா.
இதற்கு எதிராக எவ்வளோ இதுல வந்து எவ்வளோ வ- வணிகம் இன்வால்வ்டா இருக்கு, எவ்வளோ பொருளா பொருளாதாரம் இருக்கு, அதெல்லாம் வந்து பேசுனாங்க.
பொருளாதாரம். ம்.
இப்ப நியாயமா யாரை நாம கேள்வி கேட்கணுமோ அதை வந்து அங்க கேட்கலையோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருந்தது. அந்த சில கேள்விகளை வந்து இந்த காணொளி மூலமா நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். இதை வந்து தயவு செஞ்சு நீங்க வந்து ஃபுல்லா டெலிகாஸ்ட் பண்ணணும்.
கண்டிப்பா.
Because இங்கே நாம வந்து இந்த அரசை நோக்கி சில கேள்விகள் கேட்கிறோம்னா அரசாங்கம் மீது சில விமர்சனங்கள் இருக்கு அப்படிங்கறத என்னைக்குமே நம்ம வந்து மறுக்க முடியாது. ஆனா ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அரசாங்கம் எங்கெங்க வந்து கவனக்குறைவாக இருக்கிறதோ அதை வந்து சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு பொறுப்பும் நமக்கு இருக்கு அப்படிங்கறதுனால அஹ் இந்த விமர்சனங்களையும் நான் வைக்கிறேன். சரி, இதற்கான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அதிரடியாக வந்து ஒரு உத்தரவு போட்டாங்க. பதினொன்னாம் தேதியோ என்னமோ நினைக்கிறேன்.
ம்.
ஆஹ் டெல்லி என்சிஆர்ல இருக்கக்கூடிய பத்து லட்சம் நாய்களையும் புடிச்சு கொண்டு போய் ஷெல்டர்ல அடைங்க, அதையும் எட்டு வாரத்துக்குள்ள பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து practically practically it is not possible.
It is not possible. Yeah. Not possible.
ஏன்னா நம்பர் ஒன், நீங்க வந்து எல்லா பத்து லட்சம் நாயும் கொடுத்து கொண்டு போய் ஷெல்டர்ல அடைக்கணும், அதுவும் எட்டு வாரத்துக்குள்ள அடைக்கணும்னா அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உங்களுக்கு வேணும், அதற்கான மேன் பவர் உங்களுக்கு வேணும், அதை ஃபீட் பண்றதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் ஸ்டெர்லைஸ் பண்றதுக்கும் வேக்சினேஷன் பண்றதுக்கும் உண்டான ஆஹ் உங்களுக்கு அதுக்கான ஃபண்ட்ஸ் உங்களுக்கு வேணும், அதற்கான மெடிக்கல் மேன் பவர் வேணும்.
ம். மெடிக்கல்.
It is not practically possible, number one. Second, it is not the solution also அப்படிங்கிறது நம்பர் டூ. இங்க பேசுறவங்க எல்லாருமே இந்த நாய்க்கு ஆதரவாக பேசுறவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஆஹ் இந்த டாக் லவர்ஸ் பேசுறவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, ஒட்டுமொத்த நாய்களையும் வந்து தெருவுல இருந்து எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் கல் பண்ணிடணும் இல்ல சாகடிச்சிடணும் அப்படிங்கறதான் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி இவங்கள அசியூம் பண்ணிக்கிட்டு அதை வச்சுதான் வந்து எதிர்த்தரப்புகள் பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயே தான் இவங்களும் பேசுறாங்க.
ம்.
நாய் பிரச்சனையை உணர்ந்தவர்கள், அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருக்கக்கூடிய வலி வேதனையை வந்து நம்ம வந்து குறைச்சு மதிப்பிடவே முடியாது.
அவங்க
ஆனா ஒட்டுமொத்த நாய்களையும் ஓவர் நைட்ல ஸ்ட்ரீட்ஸ்ல இருந்து எடுத்து கொண்டு போய் ஷெல்டர்ஸ்ல வைக்க முடியுமானா அதற்கான ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. Scientifically also it is not advisable. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாயுடைய ஸ்ட்ரே டாக்ஸ், எஸ்பெஷலி ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னு சொன்னா அவங்களுக்கு கோவம் வந்துடும்.
ஆமா. அத கம்யூனிட்டி டாக்ஸ்ன்னு சொல்ல சொல்றாங்க.
கம்யூனிட்டி டாக்ஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்புறம் அத ஒரு குழந்தையா சொல்றாங்க.
ஆமா, ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு ஹோல்டிங் கெப்பாசிட்டின்னு ஒண்ணு இருக்குங்க. இது சயின்டிபிக்கா நான் சொல்றேன், இது புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு தாய் தெருநாய்களோட பாப்புலேஷன் வந்து ஒரு ஹோல்டிங் கெப்பாசிட்டின்னு ஒண்ணு இருக்கும். இந்த ஹோல்டிங் கெப்பாசிட்டி எப்படி மெயின்டைன் ஆகும்னா, இயற்கையாகவே அந்த நாய்களுக்கு வந்து அடிப்படை தேவைகள்னு இருக்கு. ஒண்ணு சாப்பாடு வேணும், குடி நீர் வேணும், நோய் நொடி வராம இருக்கணும், ஆபத்துகள்ல சிக்காம ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட்ஸ்ல வண்டியில மாட்டி இறந்து போறது, இல்ல நோய் நொடி வந்து இறந்து போறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இயல்பாகவே இருக்கும்.
தண்ணி.
ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஹோல்டிங் கெப்பாசிட்டியை வந்து இயற்கையாகவே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.
ம்.
நிறைய நாய்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது, சின்ன வயசுலயே நோய்வாய் வந்து அது இறந்து போயிடும், போதுமான சாப்பாடு கிடைக்காது, போதுமான தண்ணீர் கிடைக்காது, இல்லை இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ்ல மாட்டி இறந்து போயிடும். ஸ்ட்ரே டாக்ஸ்லயே மூன்று வகைகள் இருக்கு.
நல்ல சர்வைவல் இன்ஸ்டிங்ஸ் தெரிந்த நாய்கள் ஆஹ் சோறுக்காக இல்ல தண்ணிக்காக வந்து ஹியூமன் டிபெண்டன்ஸ் இல்லாம எங்க குப்பை இருக்கோ அங்க போய் நாம வந்து சாப்பிட்டுப்போம், எங்க மழை பெஞ்சு தண்ணி தேங்கி நிற்கிறதோ அந்த தண்ணியை குடிச்சுப்போம், அதோட சர்வைவ் பண்ணக்கூடிய திறமை உள்ள நாய்கள் ஒரு வகை. ஒரு வகை வந்து என்னன்னா தெரு நாய்களா இருக்கும், ஆனா ஹியூமன் டிபெண்டன்ஸ் இருக்கும். இந்த சோறு போடுறாங்க இல்லையா, இவங்களெல்லாம் நம்பி இருக்கும், அந்த சாப்பாடுக்கு அவங்கள நம்பி இருக்கக்கூடிய ஆஹ் நாய்கள்.
ஆமா. நாய்கள்.
மூன்றாவது மிக பரிதமா பரிதாபமான ஒரு வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல நாங்க நாய் வளர்க்குறோம் அப்படின்னு நாய் வாங்கி வீட்டுல வச்சு வளர்த்துட்டு ஒரு கட்டத்துல இதை என்னால வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தெருவுல கொண்டு வந்து அனாதையா விடுறாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி இந்த பிரீடர்ஸ் நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்க.
ம்.
இந்த மாதிரி நாய்கள்லாம் வீட்லயே இருந்து வேளா வேளைக்கு சாப்பிட்டு ஒரு ஒரு எந்த வித ஆபத்துகளையும் எதிர்நோக்காத ஒரு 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 ப்ரொடெக்டட் அட்மாஸ்பியர்ல இருக்கிற நாய்களை கொண்டு வந்து திடீர்னு நீங்க தெருவுல விட்டுட்டீங்கன்னா அந்த நாய்களுக்கு சர்வைவல் இன்ஸ்டிங்ஸ் இருக்காது, அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து இருக்காது.
அது
அந்த நாய்கள் வந்து அதிகம் பாதிக்கப்படும். இன்னைக்கு நாய்களுடைய எண்ணிக்கை ஏறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கு பல காரணங்கள் இருக்கு. இது ஒரு கலெக்டிவ் எஃபர்ட். நாம வந்து வெறும் டாக் லவர்ஸை குறை சொல்றது மட்டுமோ இல்ல டாக் ஹேட்டர்ஸ் இப்படின்னு முதல்ல இந்த வகைப்படுத்துறதுலயே வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இதை எதிர்த்து பேசுறவங்க எல்லாம் டாக் ஹேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில இன்னைக்கு இருக்கக்கூடிய dog lovers பேசுறாங்க. என்னமோ அவங்களுக்கு மட்டும்தான் ஜீவகாருண்யம் இருக்கிற மாதிரியும் மத்தவன் எல்லாம் தெருல இருக்கிற கண்டா சுட்டு தள்ளு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுற மாதிரியும் பேசுறாங்க.
ஆமா.
அப்படி கிடையாது. எங்களுக்கும் நாய்கள் மேல பாசம் இருக்கு, பற்று இருக்கு. ஒரு ஜீவன் வந்து தவிக்குது, அதுக்கு சோறு போடணும்னா அந்த மனித அடிப்படை மனிதாபிமானம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா பாதிக்கப்பட்டவனுக்கு தான் அதோடைய வலி வேதனை அப்படிங்கறதெல்லாம் தெரியும்.
வலி தெரியும். ம்.
அப்ப இந்த ப்ராப்ளத்தை நீங்க சால்வ் பண்ணணும்னா ஒரு நாள்லயோ ஒரு வாரத்திலயோ ஒரு மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ உங்களால சால்வ் பண்ண முடியாது. இதை நோக்கி அரசாங்கத்தை நோக்கி ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் சரி இதை நோக்கி நாம கேள்வி எழுப்பணும். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டே அனிமல் பர்த் கண்ட்ரோலுக்கான ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இருபத்தி அஞ்சு வருஷமா அது இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது அமெண்ட்மெண்ட் எல்லாம் கூட பண்ணாங்க இந்த அரசு வந்துட்டு. இருபத்தி அஞ்சு வருஷமா இருக்கு, ஏன் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல? மேலை நாடுகள்ல பண்றாங்கல்ல, அதை தான் நான் கேக்குறேன்.
பட் ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் பண்றாங்களா மேம்? ஏன் அதான் இந்தியால ஏன் அத பண்ண முடியல?
நீங்க யூஎஸ், யூகே, நெதர்லாண்ட்ஸ் இவங்கெல்லாம் வளர்ந்த நாடுகள் நீங்க விட்டுருங்க.
ரேபீஸ் ஃப்ரீ. ம். ம்.
ஒரு தாய்லாந்துல பண்ணலையா எஃபெக்டிவா?
ம்.
ஒரு ஸ்ரீலங்கால அதை பண்ண முடியலையா? நம்மளை விட சின்ன நாடுகள் தானே, அவங்களால எஃபெக்டிவா பண்ண முடிஞ்சது நம்மளால எஃபெக்டிவா பண்ண முடியலன்னா அப்ப என்ன காரணம்?
ஆமா.
ஒரு கமிட்மெண்ட் இல்லாம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறதுதான் காரணம். அரசாங்கம் இதுக்காக நிதி ஒதுக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒதுக்குது. ஒன்றிய அரசாங்கமும் நிதி ஒதுக்குது. அவங்க பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்கு எண்ணூறு ரூபாய், ஒரு பூனைக்கு அறுநூறு ரூபாய் ஸ்டெரிலைசேஷன் வேக்சினேஷனுக்கு அப்படிங்கிற
சார் அது அப்படி ஒதுக்கும்போது அது எங்க இருந்து லேக் ஆகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இம்ப்ளிமெண்டேஷன்ல லேக் ஆகுதுங்க.
ம்.
நீங்க என்ஜிஓஸோட வந்து நீங்க டைப் போடுறீங்க, இது வந்து ரொம்ப கன்வீனியன்ட் ஆயிடுது. ஏதாவது லேக் இருக்கு அப்படின்னா அரசாங்க என்ஜிஓஸ கை காட்டுறதும் என்ஜிஓஸ் அரசாங்கத்து மீது பழிய போடுறதும், இந்த லேக் ரெண்டு பேருக்குமே கமிட்மெண்ட் இல்ல. At the end of the day ரெண்டு பேரும் ஒருங்கிணைஞ்ச ஒரு கமிட்மெண்ட்டோட அவங்க வேலை செஞ்சாங்கன்னா இதை எஃபெக்டிவா கண்ட்ரோல் பண்ண முடியும். சென்னை சிட்டியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னை மெட்ரோபாலிட்டன்ல டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் தான் வேக்சினேஷன் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டெர்லைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப நீங்க எண்ணிக்கை ஏன் ஏறாது? நீங்க சொல்றீங்கல்ல ஒட்டுமொத்த நாய்களையும் ஸ்ட்ரீட்ஸ்ல இருந்து அகற்றணும்னு. ஒரு நாயோடைய ரீப்ரொடக்ஷன் பீரியட் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மாசம் தான் அதோடைய கர்ப்பகாலம்.
ம். ம்.
சோ ஒரு நாய் உயிரோட இருக்கும் பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஏழு ஏழு வருஷம் எட்டு வருஷத்துல இருபதுக்கும் மேற்பட்ட குட்டிகள் அது அது வந்து போடும். நீங்க ஒட்டுமொத்த நாய்களையும் நீங்க வந்து ஒழிக்கணும் ஆஹ் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை நீங்க ரெண்டு மாசத்துக்குள்ள பண்ணி முடிக்கணும். இல்லைன்னா இந்த பாப்புலேஷன் வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். That is not practically possible, that is not scientific, that is not humane. அது மனிதாபிமானமும் கிடையாது. நம்ம வந்து மிருகங்கள் கிட்ட வந்து மிருகங்களா மனிதர்களா அப்படின்னு ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன் வந்து வரும்பொழுது நம்ம மனிதர்கள் அப்படின்னு சொல்றோம்.
கண்டிப்பா.
பட் அதுக்காக கண்ட நா இடத்துல எல்லா நாய்களையும் வந்து அகற்றணும் அப்படிங்கிறது practically it is not possible. எங்க ப்ராப்ளம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இம்ப்ளிமெண்டேஷன்ல ப்ராப்ளம் வருது. ஒரு கமிட்மெண்ட்டோட பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுல ஏகப்பட்ட குளறுடி படிகள் இருக்கு. ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க, ஆனா ஸ்டெர்லைஸ் பண்ணாம சும்மா கீறிட்டு இதை வந்து இந்த அந்த நிகழ்ச்சியிலேயே நிறைய பேர் வந்து இந்த விஷயங்களை எல்லாம் வந்து சுட்டி காட்டினாங்க.
ம்.
இன்னைக்கு சென்னையில மட்டும் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் தான் நீங்க வேக்சினேட் பண்ணிருக்கீங்கன்னா அப்போ என்ன அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா அந்த இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
அப்போ ரெஸ்ட் ஆஃப் அந்த அந்த கிராமப்புறங்கள்ல சொல்றீங்க. ஆ.
ஆஹ் அப்போ ரூரல் ஏரியாஸ்ல நீங்க என்ன பண்ண முடியும்?
ம்.
இதுல ஒரு இதுல பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸும் இருக்கு. இப்போ சென்னை சென்னை மாநகராட்சி அப்படிங்கும் பொழுது வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சியை தள்ளி நீங்க நாவலூர்லாம் போனீங்கன்னா அது மாநகராட்சிக்குள்ள வராது, ஆனா பக்கத்துல தான் இருக்கு.
ஊராட்சியில வந்துரும். ம்.
ஆனா ஊராட்சியில மாநகராட்சியில இருக்கிற அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கான்னு பாத்தீங்கன்னா இல்ல.
ம். இல்ல.
இப்ப அரசாங்கம் சொல்லுது நூறு சென்டர்ஸ் நாங்க வந்து திறக்க போறோம் அப்படின்னு சொல்றீங்க. பட் நீங்க எப்ப திறந்து எப்போ பிடிச்சு எப்ப பண்ண போறீங்க? இதெல்லாம் நீங்க ஒரு வார் ஃபுட்டிங்ல நீங்க பண்ணணும். இதைத்தான் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் சொல்யூஷனோ ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷனும் தேவை. வார் ஃபுட்டிங்ல அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல at least above eighty percent நாங்க வேக்சினேஷன் கவரேஜ், ஸ்டெரிலைசேஷன் கவரேஜை நாங்க ஏற்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட நீங்க இறங்குனீங்கன்னா தான் இந்த ஸ்ட்ரே டாக் பாப்புலேஷனை நீங்க கட்டுப்படுத்த முடியும்.
ம்.
இல்லைன்னா உங்களால கட்டுப்படுத்த முடியாது. நாளுக்கு நாள் இது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்போ ஒரு தெருவுல நாயா மனுஷனா அப்படின்னு ஒரு ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்ஸோட இருக்கக்கூடிய நாய்கள், தற்காப்பு உணர்வோடையே என்னைக்குமே செயல்படக்கூடிய அந்த நாய்கள் மனுஷங்களை பார்த்தா கடிக்கத்தாங்க செய்யும். அப்போ
பட் இவங்க என்ன சொல்றாங்க, நம்ம போய் ஏதாவது செஞ்சா தான் அது வந்து பண்ணுது அப்படிங்கிறாங்கல்ல. அது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ரேபிஸ் இருக்கக்கூடிய நாய்கள் அன்ப்ரொவோக்டா அட்டாக் பண்ணும். நீங்க எல்லாம் ப்ரொவோக் பண்ணணும்ன்ற அவசியமே கிடையாது. தொட்டில்ல இருக்கிற குழந்தைய வந்து கடிச்சிட்டு போகுது ஒரு நாய் அப்படின்னு சொல்றாங்கங்க. தொட்டில்ல இருக்கிற குழந்தை என்னங்க ப்ரொவோக் பண்ணிருக்கோம்?
ம்.
அப்போ இதுல நீங்க ரொம்ப ரொம்ப நீங்க சென்சிபிளா யோசிச்சு பாருங்களேன்.
ரேபீஸ் இருக்க ம்.
இதுல பாதிக்கப்படுறவங்க யாருன்னா சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய ஒரு சமூகத்திலிருந்து வரக்கூடியவங்க, அன்றாடம் வேலைக்கு ஆக தெருவுல போறக்கூடியவங்க, புழங்கக்கூடியவங்க, இவங்க தாங்க அதிகம் பாதிக்கப்படுறாங்க.
நடந்து போறவங்க. ம். ஆமா.
அரசு பள்ளிகளுக்கு நடந்து போகக்கூடிய குழந்தைங்களை நாய் இது பண்ணுது, வயசானவங்க ரோட்ல நடந்து போறவங்க, காய்கறி விற்கிறவங்க, தள்ளுவண்டி ஓட்டிட்டு வரவங்க, டெலிவரிக்கு வரக்கூடிய
குழ ம்.
ஆமா.
அந்த பசங்க நைட் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போறவங்க, இவங்கள தானே வந்து அட்டாக் பண்ணுது.
ம்.
ரோட் சைட்ல நமக்கு ஒரு ஒரு பர்சனல் ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது எல்லா தரப்பினருக்கும் வேணும்.
ம்.
இப்ப இந்த நாய் ஆர்வலர்கள் வந்து இவ்வளவு தூரம் பேசுறாங்கல்ல, நீங்க ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க?
ம்.
நேத்து கூட சந்தியான்னு ஒரு நடிகையோட இன்டர்வியூ நேத்து பாக்குறேன்.
ம்.
அவங்க சொல்றாங்க, நாங்க எதுக்குங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்? நீங்க டாக் ஃபீடர்ஸ் மேல நீங்க எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டியை கொண்டு வந்து சுமத்தலாம்? அப்போ பேர் வைக்கிறதும் சோறு வைக்கிறதும் மட்டும்தான் உங்க வேலையா?
ஆனா எல்லா
அந்த நாய் யாரையாவது கடிச்சதுன்னா ஆக்சுவலா அவங்க ஒரு லீகல் லூப் ஹோலை வச்சு இந்த விஷயத்த சொல்றாங்க.
ஆ.
சுப்ரீம் கோர்ட்லயோ இல்ல நம்ம சட்டங்கள்லயோ டாக் ஃபீடர்ஸ் ஆர் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு எந்த இடத்துலயும் சட்டம் இல்லை. ஆனா அதை கொண்டு வரணும். நீங்க அவங்களையும் ரெஸ்பான்சிபிள் ஆக்கணும். அவங்களுக்கும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸையும் டாக் ஓனர்ஸுக்கும் இந்த மாதிரி டாக் ஃபீடர்ஸுக்கும் இந்த அனிமல் ஆக்டிவிஸ்ட்க்கும் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா தான் இதை நீங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீங்க வந்து அவங்கள எஜுகேட் பண்ணணும், இவங்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணலாம். லாங் டேர்ம்ல தான் நீங்க பண்ண முடியும். ரேபிஸ் நோய்னா என்ன, நாய்களை நம்ம எப்படி அணுகணும், இதெல்லாம் லாங் டேர்ம்ல. அதெல்லாம் அந்த அம்மா அந்த இன்டர்வியூல சொன்ன மாதிரியே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும். அதெல்லாம் நீங்க அடுத்த கட்ட, அது லாங் டேர்மா நீங்க வந்து பண்ண வேண்டியது. இம்மீடியட்டா நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கறது யோசிக்கணும்ல. நான் இந்த தெரு தெருக்கு மூளை மூளை குப்பை அப்படியே குமிஞ்சு கிடக்குதுங்க. நீங்க இப்படி ஓப்பனா கார்பேஜ் டம்ப்ஸ் நீங்க வச்சிருந்தீங்கன்னா இந்த நாய்கள் ஈஸியா புழங்க தானே செய்யும்.
கண்டிப்பா.
அதுக்கு நீங்க அப்போ அதை வந்து நாம வந்து சுத்தம் படுத்துறதுக்கான முயற்சிகளை வந்து நீங்க எடுக்கணும்ல. அப்ப அதை சுத்தம் படுத்தக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய ப்ரொடெக்ஷனை நீங்க வந்து என்ஷூர் பண்ணணும்ல.
தூய்மை பணியாளர்கள்.
இருபது நாள் போராட்டம் பண்ணாங்கல்ல, இந்த நாய் ஆதரவாளர்கள்லாம் ஏன் அன்னைக்கு வந்து பேசல? நீங்க சோறு போடுறீங்க, கண்ட கண்ட இடத்துல நாய்களுக்கு சோறு வச்சுட்டு போயிடுறீங்க, அது நல்லா தின்னுட்டு அது வந்து அசிங்கம் பண்றதெல்லாம் அள்ளுறதுக்கு அவங்க வரணுமா? அப்ப அவங்களுக்கு என்னங்க தலையெழுத்து? எந்த வித ப்ரொடெக்ஷன் கியரும் இல்லாம அவங்க இதெல்லாம் ஹேண்டில் பண்றாங்க, அவங்களுக்கு நோய் நொடி வராதா? இதுல சுத்தி சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா பாதிக்கப்படுறது யாரு?
பாமர மக்கள் தான்.
ஆஹ் அப்ப நீங்க இதெல்லாம் நீங்க கேள்வி கேட்கணும்ல. கார்பேஜ் டம்ப் பண்றீங்க, அங்கங்க நீங்க சோறு போடுறீங்க, சோறு போடுற இடத்த நீங்க கிளீன் பண்றீங்களா? அங்கங்க அப்படியே நீங்க தெருவுல வச்சுட்டு போயிடுறீங்கல்ல.
ம்.
அந்த நாய்களுக்கு வந்து வெரி டேஞ்சரஸ் நோ.
ஆமா.
இதெல்லாம் யாரு கேள்வி கேட்கறது? இதெல்லாம் யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, எதுவும் கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆனா வந்து எல்லா ஆக்ட்ரஸ் நெறைய ஆக்ட்ரஸ் என்ன பண்றாங்கன்னா, செல்ஃப் வீடியோ என்ன பண்றாங்கன்னா, நாய வந்து இவ்ளோ கொடும பண்றாங்க, இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெறைய செல்ஃப் வீடியோஸ் போட்டுட்டே இருக்கிறாங்க.
நாயை கொடுமை பண்ற வீடியோஸ் வந்து ஒரு பக்கம் போடுறாங்க, நாய் கடிச்சு கொதறக்கூடிய வீடியோஸ் தினம் தினம் வருது இல்ல.
ம். ஆனா அது இப்ப அத விட இது பெருசா பேசுறேன்.
ஏங்க ஒரு குழந்தை ஹோசூர்ல இறந்து போச்சுங்க, மூணு வயசு குழந்தை, ரெண்டு நாள் முன்னால ஒரு ஒரு டூ வீலர் போறவர் குறுக்க நாய் போனதுனால கீழே விழுந்து செத்து போயிட்டாருங்க.
ஆமா. அது பாதிக்கப்பட்டவங்க. ம். ம்.
அப்ப இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? அப்ப இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கறத நாம யோசிக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்ப இந்த பாப்புலேஷன் அதிகமாகுது, ஸ்ட்ரே டாக் பாப்புலேஷன் அதிகமாகுதுன்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கான எஃபெக்டிவ் மெஷர்ஸ் சும்மா இவங்க எல்லாம் பேசுறாங்களே தவிர நீங்க எப்படி என்ஷூர் பண்றீங்க? நீங்க தினம் நாய் ஒரு பத்து நாய் இருபது நாயை கூப்பிட்டு வச்சு நீங்க சோறு போடுறீங்கல்ல, அந்த நாயெல்லாம் அங்க தினம் தினம் வந்து சாப்பிடுற நாய்க்கெல்லாம் ஸ்டெரிலைசேஷன் பண்ணப்பட்டிருக்கா, இல்ல வேக்சினேஷன் செய்யப்பட்டிருக்கா? அப்படி செய்யலைன்னா அதற்கு நாம வந்து கோஆர்டினேட் பண்ணுவோம், அரசாங்கத்தோடய என்ஜிஓடையோ இணைந்து நாங்க செயல்படுவோம். எத்தனை நாய் ஆர்வலர்கள் பண்றாங்க? எல்லாரும் பண்ணலன்னு நான் சொல்லல, ஒரு சில பேர் பண்றாங்க. ஆனா எத்தனை நாய் ஆர்வலர்கள் அதை பண்றாங்க?
அது மாரி நெறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கல்ல. இப்போ ஒரு நா ஒரு டாக் வந்து ஒருத்தவங்க கடிச்சிருக்கு அப்படிங்கும்போது, அவங்க நெறைய ட்ராமா ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லையா? சோ அத புரிஞ்சுகிட்டு பேசுனாங்கன்னு நீங்க நெனைக்கிறீங்களா?
இல்ல, அந்த புரிதலே இல்லையே.
ம்.
அவங்க வந்து அவர் சொல்றாரு, என் கண்ணு முன்னால என் குழந்தை செத்து போச்சுன்னு சொல்றாரு. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு கூட தான் குழந்தை குறுக்கால போனனால நான் விழுந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ம்.
எவ்வளவு இன்சென்சிட்டிவா இருக்குல்ல.
ஆமா.
சரி, நாம் நம்ம என்ன கேக்குறோம், எம்பத்தி அப்படிங்கிறது எல்லா ஜீவன் கிட்டையும் இருக்கணும். மிருகங்கள் கிட்ட காட்டக்கூடிய அந்த கருணையே ஏன் உங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்க மேல வரமாட்டேங்குது? அந்த குழந்தைங்க மேலையும் காட்டுங்க, அதையும் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு தான் பேசுறோம். அப்போ இங்க ஒரு கலெக்டிவ் எஃபர்ட் தேவைப்படுதுமா? அரசாங்கமும் சரி என்ஜிஓவும் சரி மாறி மாறி இன்னொருத்தர் மேல பழிய போடுறதை விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இதுல இறங்கி வார் டைம் ஃபுட்டிங்ல ஒரு short term action plan, long term action plan இதுல ஒர்க் பண்ணணும். நம்ம தமிழ்நாடை வந்து பல விஷயங்கள்ல நம்ம பெருமையா பேசுறோம். நான் பேசுறேன், இந்த கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணி எத்தனையோ விஷயங்கள்ல நான் பேசுறேன். கல்வியில நம்ம முன்னிலையில இருக்கிறோம், சுகாதாரத்துல நம்ம முன்னிலையில இருக்கிறோம் அப்படின்லாம் நம்ம பேசுறோம்ல. இது அத்தியாவசியமான ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன்.
ஆமா.
இதை வந்து நேரடியாக நீங்க வந்து நீங்க இதுக்குன்னு சென்ட்ரலா நீங்க ஒரு டேஷ்போர்டு வந்து ஏற்பாடு பண்ணுங்க. எல்லா மாநகராட்சியில தொடங்கி ஊராட்சி வரைக்கும் இதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுங்க.
ம்.
பண்ணலாமா? நம்ம ஒரு சிங்கார சென்னை நம்ம நம்மளால பண்ண முடியுது.
கண்டிப்பா.
ஒரு போலியோ ஃப்ரீ இந்தியாவை நம்மளால உருவாக்க முடியுது. ஸ்மால் பாக்ஸ் ஃப்ரீ இந்தியாவை நம்மளால உருவாக்க முடியுது.
அது மாரி ரேபீஸ் ஃப்ரீ ஹோம்.
ஒரு ரேபிஸ் ஃப்ரீ இந்தியாவை நம்மளால உருவாக்க முடியாதா?
கண்டிப்பா உருவாக்கலாம்.
அதை ஈஸியா பண்ண முடியும். அதற்கான கமிட்மெண்ட் இங்க இல்ல அப்படிங்கிறது தான் பிரச்சனையா இருக்கு. எல்லா தரப்புலயுமே கமிட்மெண்ட் இல்ல.
ம்.
ஃபண்ட் இல்ல அப்படின்னு சொல்லாதீங்க. ஃபண்ட் இல்லைனாலும் அதற்கான சொல்யூஷனும் இருக்கு. இங்க எவ்வளவு பேர் பெட் ஓனர்ஸ் இருக்கிறாங்க? இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து நாய் வாங்குறாங்க. அவங்க எத்தனை எவ்வளவு பேர் பெட்டை ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க? அதற்கான ஒரு டேட்டா பேஸ் உருவாக்குங்க. எல்லா பிரைவேட் பெட் ஓனர்ஸும் அவங்க பெட்டை ரெஜிஸ்டர் பண்ணணும். வருஷா வருஷம் ஒரு சந்தா கலெக்ட் பண்ணுங்க. ஒரு நாயை பியூட்டி பார்லர் கூட்டு போனா ஒரு வேலைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்கம்மா. ஒரு நாயை குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணி அதுக்கு சென்ட் பூசி கூட்டிட்டு வர்றதுக்கு வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அவங்களால கட்ட முடியாதா? இன்னைக்கு பிரைவேட் பெட் ஓனர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட பெட் டாக்ஸ் மட்டும் இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட டாக்ஸ் சென்னை மாநகராட்சியில மட்டும் இருக்கு. அப்ப தமிழ்நாடு ஃபுல்லா எவ்வளவு இருக்கும்? கலெக்ட் பண்ணுங்க அவங்க கிட்ட, இந்த அவங்கள அக்கௌண்டபிள் ஆக்குங்க. பெட்டு பெட் ஓனர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லுங்க. அந்த டாக்ஸ்க்கு மைக்ரோசிப் ஃபிக்ஸ் பண்ணுங்க. வெளிநாடுகள்லாம் அதை தான் பண்றாங்க. நீங்க தெருநாய்க்கு மைக்ரோசிப் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பெட் டாக்ஸுக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்ப நாளைக்கு எவனாவது வந்து தெருவுல கொண்டு போய் அனாதையா விட்டானா அவன் மேல நீங்க நடவடிக்கை எடுங்க. ஒரு லார்ஜ் ஸ்கேல் வேக்சினேஷன் டிரைவ்ஸ் நடத்துங்க. ஊர் ஊரா போய் நீங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் நடத்துறீங்க, இது போன்ற இது இதுங்கெல்லாம் நிறைய நீங்க இப்போ டிரைவ்ஸ் நீங்க நடத்துறீங்கல்ல, ஊர் ஊரா போய் மக்களை வந்து சந்திச்சு பண்றீங்கல்ல, இது போன்ற வேக்சினேஷன் டிரைவ்ஸ் நடத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அதை பண்ணுங்க. வேக்சினேஷன் டிரைவ்ஸ் நடத்துங்க, ஸ்டெரிலைசேஷன் டிரைவ்ஸ் நடத்துங்க.
இன்ஃபேக்ட் இந்த டாக் லவர்ஸ் உடைய கோஆபரேஷனை நீங்க you can use them நல்ல விதத்துல இந்த டாக் லவர்ஸை நீங்க யூஸ் பண்ணலாமே இது போன்ற டிரைவ்ஸ்க்கு.
ஆனா அவங்க அப்படி பண்ணுவாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, somebody has to take the initiative.
Government.
அவங்க பண்ண மாட்டாங்க, இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது.
ம்.
இங்க பாதிக்கப்படுற மக்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். சொல்யூஷன் கொடுக்கறது அரசாங்கத்துடைய கடமை இல்லையா?
ம். கண்டிப்பா.
இப்ப நடுவுல இவங்க வந்து பூந்து நாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டோம், ஆனா நாய்க்காக நாங்க பேசுவோம்னு வராங்க. அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுங்க, அவங்கள உங்களோட சேர்த்துக்கோங்க, ஒர்க் டுவர்ட்ஸ் it.
ம்.
இப்ப அவங்களும் அதை தானே விரும்புறாங்க, நாய்களை கொல்லக்கூடாது, நீங்க வேக்சினேட் பண்ணணும், ஸ்டெர்லைஸ் பண்ணுங்க, ஆனா நாய்களை வந்து கொத்து கொத்தா கொண்டு போய் கொல்லக்கூடாது.
ஆமா.
யாருமே அதை யாருமே அதை விரும்பவும் இல்லைங்க, யாரும் அதை சொல்லவும் இல்லைங்க.
யாரும் சொல்லல அப்படி. ம், ம்.
ரொம்ப ரேபிடா இருக்கக்கூடிய நாய்கள், ரொம்ப அக்ரெசிவா இருக்கக்கூடிய நாய்கள், நோய்வாய்ப்பட்ட நாய்கள், இல்ல ஊனமுற்ற நாய்கள், இந்த நாய்களை மட்டும்தான் வந்து கருணை கொலை செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
ஒரு காலத்துல இருபது வருஷம் முப்பது வருஷம் முன்னால வந்து கல்லிங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப யாருமே அதை பண்றது இல்ல. அப்ப why don't you take the help of these volunteers? இன்னைக்கு இவ்வளவு தூரம் நாய்க்காக பேசுறவங்க வாங்களேன், வந்து நில்லுங்களேன், நாங்க அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்கிறோம், நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் டிரைவ் நடத்துங்க, எங்க தெருவுல இருக்கக்கூடிய நாய்களுக்கெல்லாம் ஸ்டெர்லைஸ் பண்ணி வேக்சினேட் பண்றதுக்கு நாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறோம், அதற்கான டேட்டாவை நாங்க மெயின்டைன் பண்றோம், தினமும் சோறு போடுற மாதிரி எவ்வளவு நாய் எங்க ஏரியால இருக்கு, அதுக்கு எவ்வளவுக்கு வந்து வேக்சினேஷன் பண்ணிருக்கோம், ரேபீஸ் இருக்கக்கூடிய நாயோ அக்ரஸிவா இருக்கக்கூடிய நாயோ எது அப்படிங்கறத ஐடென்டிஃபை பண்ணி உடனே அரசாங்கத்துக்கு நாங்க தெரியப்படுத்துறோம், உடனே நீங்க வந்து நடவடிக்கை எடுங்க. இதெல்லாம் ஒரு கலெக்டிவ் அப்ரோச் தானே. அரசாங்கம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து சொல்றதும், அரசாங்கம் பண்ணணும்னு நினைச்சா கூட இவங்க இடையில பூந்து போராட்டம் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் லாபியா இருந்தா இந்த லாபிக்காக கபில் சிபல் போன்ற வக்கீல்கள்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஆஜராவாங்க. அபிஷேக் மனு சிங்வி, கபில் சிபல்லாம் ஒரு அப்பியரன்ஸ்க்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. அப்ப இதுல எவ்வளவு காசு பொருளுது? ஐம்பது லட்சம் ரூபா ஒரு வக்கீலுக்கு கொடுக்கறதுக்கு ஐம்பது லட்சம் ரூபா வச்சு ஒரு ஒரு ஏரியால இருக்கிற நாய்கள் எல்லாம் நியூட்ரல் பண்ணலாமே, வேக்சினேட் பண்ணலாமே, அதற்கான டிரைவை நீங்க எடுக்கலாமே, எங்க இருந்துமா வருது இவ்வளவு காசு இந்த என்ஜிஓஸ்க்கு? அப்ப இதுல எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் ஒரு வணிகம் இருக்கு, அதை யாருமே பேச மாட்டேங்கிறாங்களேங்கிறது தான் வருத்தமா இருக்கு. நாய் கடிச்சிடுச்சு அப்படிங்கிற வலியில வேதனையில இருக்கிறவன்கிட்ட போய் நாய் இப்படி குலைக்கும், நாய் அப்படி குலைக்கும், இப்படி குலைச்சா பசிக்குது, அப்படி குலைச்சா அதுக்கு வலிக்குது அப்படின்னு பேசக்கூடிய நீங்க இந்த இந்த ஈர வெங்காயம் எல்லாம் பேச தெரியுதுல்ல, அரசாங்கத்தை நோக்கியும் என்ஜிஓஸை நோக்கியும் ஏன் கேள்வி எழுப்ப மாட்டேங்கிறீங்க?
ஆ கொலைச்சு வளர்க்குறாங்க. இல்ல நான் எனக்கு ம். அதுதான் ஒரு ஒரு ஐந்தறிவு நாய்க்கு இவ்வளோ தூரம் அவங்க கன்சிடர் பண்ணும்போது, ஒரு ஏன் ஒரு உயிருக்கு அத கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி.
எம்பத்தி அப்படிங்கிறதே காணாம போயிடுச்சுமா இன்னைக்கு.
ம்.
எல்லாம் அலட்சியம் தான், வேற என்ன? பாதிக்கப்படுறது பாமர மக்கள் தானே.
ம்.
பங்களால இருக்கிறவனையா நாய் கிடைக்குது, பங்களால இருக்கிறவனுக்கு பிரச்சனை வருது, அவங்க வீட்டு குழந்தைங்க எல்லாம் அழகா காம்பவுண்டுக்குள்ள வந்து ஸ்கூல் பஸ் ஏத்திக்கிட்டு போகுது, காம்பவுண்டுக்குள்ள கொண்டு வந்து இறக்கி விடுது. நீங்க எங்க போறதா இருந்தாலும் கார்ல போறீங்க, கார்ல வரீங்க.
ரோட்ல நடந்து போனாதானே பாமர மக்களுடைய வலி வேதனை என்ன அப்படிங்கிறது தெரியும். நேத்து பாத்தீங்களா ஒரு இன்சிடென்ட், தாம்பரம் சேலையூர் கிட்ட ஒருத்தர் தன்னுடைய அண்ணா நகர்ல இருக்கிறாராம், அவர் பேர் தினேஷ்குமாரோ என்னமோ. அவரு அவர் சேலையூர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய வீடை வந்து வேணுகோபால்னு ஒரு நபருக்கு வாடகைக்கு விட்டுருக்காரு. வாடகைக்கு விடும் பொழுது அவர் வந்து நானு என் ஒய்ஃபு என் குழந்தை என் டாட்டர் நாங்க மூணு பேர் தான் இருக்கோம், எங்க கூட ரெண்டு நாய் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி வாடகைக்கு வந்தவங்க அந்த தெருவில் இருக்கிற நாயெல்லாம் கூப்பிட்டு தினம் தினம் சோறு போட்டு இன்னைக்கு அந்த வீட்டுல ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாய்கள் இருக்குதான்.
உண்மை.
இப்ப வீட்டை காலி பண்ண சொன்னா இவருக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் பண்ற அயோக்கியத்தனம் பாருங்க.
ம்.
இந்த வேணுகோபாலு வீட்டுக்குள்ள நாய்களெல்லாம் வச்சுட்டு அந்த வீட்டை காலி பண்ணி இவரும் இவர் வீட்டுக்காரமாவும் அந்த பொண்ணு வேற எங்கேயோ இடத்துல தங்கி இருக்கிறாங்க.
ம்.
ஆனா இந்த ஐம்பது நாய்களும் அந்த வீட்டுல வச்சு மெயின்டைன் பண்றாங்களாம். ஓனர் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி இரவு பகலா இந்த நாய்கை எங்களை துரத்துது, எங்களை பயமுறுத்துது, அச்சுறுத்துது, கத்திக்கிட்டே இருக்கு, எங்களால நிம்மதியா வாழ முடியல, இதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா ஓனர் போய் வீட்டை பார்க்கலான்னு போனா அங்க ஐம்பது நாய் நிக்குதான். என் வீட்டுக்குள்ள என்னால போக முடியலன்னு இன்னைக்கு அவர் வருத்தப்படுறாருமா. கேட்டா உன்னை நான் கோர்ட்ல பாத்துக்குவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க.
அது எப்படி இவங்க வீட்ட அவர் எப்படி பண்ணுவாரு?
அததான் சொல்றேன், நாய் ஆர்வலர்கள் டாக் ஃபீடருங்கிற பேர்ல எவ்வளவு அநியாயம் நடக்குது பாருங்க.
ம்.
அப்ப இடத்த கொடுத்தா மடத்தை பிடிக்கிற கதை தானே இது.
கண்டிப்பா.
அப்ப நீங்க வந்து நல்ல விஷயங்களும் நாய் பற்றி நான் சொல்றேன்.
ம்.
இவங்க எல்லாம் இவ்வளவு பேசுறாங்கல்ல இந்த நாய் ஆர்வலர்கள், யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் சொல்றேன், ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஒரு நாய் பிளாஷ் ஃபிளட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு நாய் கிட்டத்தட்ட நான் அறுபதுக்கும் மேற்பட்டவரை இரவு ஃபுல்லா அந்த நாய் குறைச்சு காப்பாத்திருக்கு.
ம்.
அந்த அந்த கிராமத்துல இருக்கிற அறுபத்தொன்பது பேரோ என்னமோ அவங்க அந்த நாய் குலைச்சதை கேட்டு வெளியில வந்து அவங்க சேஃப்டிக்கு வராம இருந்ததுதான் அன்னைக்கு உயிரை போயிருந்திருக்கும். அவ்வளவு பேரை காப்பாத்திருக்கு. நல்ல விஷயம்தான். வெஸ்ட் பெங்கால்ல ஒரு குப்பத்தட்டில ஒரு குழந்தைய அனாதையா போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த அந்த ஏரியால இருக்கக்கூடிய நாய்கள் சுற்றி வளைச்சு அந்த குழந்தை வந்து பாதுகாப்பா யாரும் வந்து அந்த குழந்தைய ஹெல்ப் பண்ற வரைக்கும் அந்த குழந்தைய யாரும் தொடாம இரு அந்த குழந்தைக்கு பாதுகாப்பா நின்னு இருக்குமா? அப்படிப்பட்ட ஒரு கோ எக்ஸிஸ்டிங் லைஃப்ல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
நாய் நாயை வந்து யாருமே வந்து எங்களுக்கு நாய்களே வேண்டாம் எல்லாத்தையும் இப்போ நீ தெருவில் இருக்கிற நாயெல்லாம் தூக்கிட்டீங்கன்னா ரேபீஸ் குறைஞ்சு போயிடுமா?
ம். ம்.
வீட்டில் இருக்கிற நாய் மூலமா ரேபீஸ் வராதா?
வரும். ம்.
Even pet dogs can be carriers.
ம்.
So இது we have to we have to speak about possible constructive and optimal solutions.
ம்.
நடைமுறையில எது சாத்தியமோ அதை நாம பேசணும். அதை சாத்தியப்படக்கூடிய விஷயத்தையும் இவங்க கமிட்மெண்ட்டோட செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய வருத்தமா இருக்கு.
ம்.
ஸ்ரீலங்கா, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல செய்யும் பொழுது ஒரு தமிழ்நாட்டுல நம்மளால செய்ய முடியாதா? இந்தியாவை விட்டுருங்க, மற்ற மாநிலங்கள் அளந்து.
ம்.
இன்னொரு விஷயமும் சொல்றேன், அனிமல் ஹஸ்பண்ட்ரி மாநில பட்டியல்ல வருது, சுகாதாரத்துறை மானிய பட்டியல்ல வருது, கரெக்டா?
மாநில பட்டியல்ல வருது. ம்.
இது எல்லாமே மானிய பட்டியல்ல தானே வருது.
ஆமா.
அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? தனியா சில ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொண்டு வாங்களேன், அதிரடியா கொண்டு வாங்களேன். எல்லாரும் சப்போர்ட், நியாயமான விஷயம்னா எல்லாரும் சப்போர்ட்டுக்கு நிற்பாங்க. பெட் ஓனர்ஸ்க்கெல்லாம் ஒரு பக்கம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம் கம்பல்சரின்னு போடுங்க, வருஷத்துக்கு ஒரு சந்தா கட்டணும்னு சொல்லுங்க.
ஏழை எளிய மக்கள் வீட்டுல நாய் வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு சப்சிடிஸ் ஏதாவது கொடுங்க, ஃப்ரீ வேக்சினேஷன் டிரைவ்ஸ் நடத்துங்க. ஆனா எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வாங்க. டாக் ஃபீடர்ஸ்னா அவங்களுக்கும் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கொண்டு வாங்க, அவங்களும் ரெஜிஸ்டர் பண்ணணும். நான் டாக் ஃபீடர், ஆனா கண்ட இடத்துல நான் நாய்க்கு சோறு போட மாட்டேன், என் வீட்டு வாசல்ல வச்சு.
ம்.
நீங்க பாதி ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டிஸ்ல போய் பாருங்களேன், நீங்க மாடிப்படி ஏற போனீங்கன்னா அது கீழே ஒரு பத்து நாய் படுத்திருக்கும்.
ஆமா.
ஏன்னா ரெகுலரா அங்க சோறு வச்சு பழக்கி விட்டுட்டாங்க. ஒரு நேரம் லிஃப்ட் வேலை செய்யலைன்னா மாடிப்படி ஏறி போலாம்னா அங்க ஒரு பத்து நாய் படுத்திருக்குமா, உங்களுக்கு பயமா இருக்கா, உள்ளே விடாது அது.
ஆமா.
அப்போ அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரீம் லைன் நீங்க பண்ணணும். டெசிக்னேட்டட் ஸ்பாட்ஸ் இருக்குன்னா அங்க மட்டும் தான் நீங்க ஃபீட் பண்ணணும். ஸ்கூல் இருக்கிறதுக்கு ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் சுத்தி வரத்துல நீங்க வந்து ஃபீட் பண்ணக்கூடாது.
ம்.
கோவில் இருக்கிற இடத்துல ஃபீட் பண்ணக்கூடாது. வயசானவங்க அதிகம் வர இடம், ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கிற இடத்துல நீங்க ஃபீட் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
அதிகம் டிராபிக் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஃபீட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி early morning and late night ஹவர்ஸ்ல நீங்க ஃபீட் பண்ணலாம். அதிக மக்கள் புழக்கம் இருக்கக்கூடிய நேரங்கள்ல நீங்க ஃபீட் பண்ணக்கூடாது. இவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் ஈஸியா நடைமுறைப்படுத்தலாமே. எல்லாரும் நல்லா பேசுறாங்களே தவிர இதை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற அழுத்தத்தை யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
Implementation is lagging. ம்.
அதை பண்ணுங்க. நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு நாய் மீது அக்கறை இருக்கு, நாய்களை காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அழுத்தம் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துக்கு.
ம்.
அதை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவனோட வலியை உணராம அவங்கிட்ட உட்கார்ந்து வாக்குவாதம் பண்றது எவ்வளவு அபத்தமான ஒரு விஷயம்.